நேற்று என்ன பார்த்தோம் என்றால், ஒரே திருச்சபை என்று பார்க்கும் பொழுது பிற சபைகள் எந்த நிலைப்பாட்டை எடுத்தவர்கள் ஆவார்கள் என்று பார்க்க வேண்டும் என்று முடித்தோம். ஆண்டவர் இயேசு உருவாக்கியது ஒரே திருச்சபை, அதுவும் கத்தோலிக் என்கிற ஒரே திருச்சபை என்று நேற்று பார்த்து வந்தோம் அல்லவா? அப்ப மற்ற சபைகள், நீங்க மற்ற சபைக்கு போக வேண்டாம். கடவுள் இரண்டே பிரிவாக தான் மக்களை பார்க்கிறார். அதனால்தான் தீர்ப்பு நாளின் பொழுது அந்த Mathew 25ஆம் அதிகாரத்தில் தீர்ப்பு நாள் குறித்து படித்தீர்கள் என்றால் அங்கே இரண்டே பிரிவு தான் சொல்லப்படுகிறது. ஒன்று செம்மறி, மற்றொன்று வெள்ளாடு. உருவகம்தான். செம்மறி என்பவர்கள் உறவு கேட்டவர்கள். கடவுளின் செம்மறி புருவை ஆகிய நற்கருணை ஆண்டவரிடம் உறவு கேட்டு அந்த நற்கருணை ஆண்டவர் போல் தாங்களும் கடவுளின் பிள்ளையாக மாறும் நிலையை அடைய வேண்டும் என்று கேட்டு அந்த நிலை கடவுளின் பிள்ளையாக இருக்கும் நிலைதான் செம்மறி என்று அங்கே உருவகப்படுத்தப்படுகிறது. மற்றவர்களெல்லாம் கடவுளின் பிள்ளை போன்று இருப்பவர்கள் என்று சொல்வதற்கு உருவகமாக சொல்வதுதான் வெள்ளாடு. அப்ப செம்மறியையும் வெள்ளாடையும் பிரிக்கிறார் அங்கே என்று பார்க்கிறோம். உறவு கேட்டவர்கள், உறவு கேட்காதவர்கள். அப்ப அறநெறி வாழ்வு அதெல்லாம் என்ன வருது அப்படின்னா, அது உறவு கேட்டு கேட்காமல் பிரிக்கிறார் அல்லவா இரண்டாக. அதன் பின்பு உறவு கேட்டவர்கள் என்ற பிரிவில் உள்ளவர்கள் செய்திருக்கக்கூடிய சாவான பாவங்கள் என்றெல்லாம் சொல்கிறோம் அல்ல அறநெறி வாழ்வில், அதை அதுக்கப்புறம் பிரித்து தனித்தீர்வு என்று சொல்கிறோம். அதை ஆராய்ந்து பார்த்து அதன் பின் அதிலிருந்து கழியலாம். ஆனால் முதலில் கழிதல் என்றால் கழித்தல் என்றால் வெள்ளாடு, செம்மறியின் மத்தியில் இருக்கக்கூடிய வெள்ளாடுகளை பிரிக்க வேண்டும். அதுதான் இங்கே உலகத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. இதைதான் சீராக்கில் வாழ்வும் சாவும் என்று கூறப்படுகிறது. ஒரு பக்கம் வாழ விரும்புகிறவர்கள், அதை உறவு கேட்பவர்கள், மறுபக்கம் வாழ விரும்பாத சாவை விரும்புகிறவர்கள், உறவு கேட்காதவர்கள். உறவு இல்லை என்றால் வாழ்வில்லை. ஒரே ஒரு நபர் தான் வாழ முடியும், ஒரே ஒரு இனம். அது எது என்றால் கடவுள் இனம். மற்ற எல்லா இனமும் சாவதற்கு பிறந்தவர்கள். கடவுள் ஒருவர் தான் சாவு இல்லாதவர். அந்த இனம், அவர் ஒரு இனத்தை உருவாக்குகிறார் அப்படின்னு வச்சுக்கலாம். தமிழ்ல பேசணும்னா கடவுள் ஜாதி அப்படின்னு சொல்லலாம். கத்தோலிக்கர்ல யாரெல்லாம் கடவுள் ஜாதியில் சேர்ந்து கொள்கிறார்களோ அவர்கள்தான் அந்த ஒரே திருச்சபை, வேற இல்லை. திருச்சபையெல்லாம் சபை சபையாக பிரித்து தண்டனை கொடுக்கிறார் என்று நாம் பார்க்கக்கூடாது. புதிய திருத்தந்தை தெளிவாக சொல்கிறார். அப்படிலாம் யாரையும் நீங்க பிரிக்கக்கூடாது, யாருக்கும் நீங்க தண்டனை எல்லாம் கொடுக்கக்கூடாது. கடவுளிடத்தில் இரக்கம், மாசி என்று ஒன்று இருக்கிறது, பேர் இரக்கம் என்று வைத்துக் கொள்ளுங்கள் தமிழில்.
அந்த பேரிரக்கத்தின் அடிப்படையில் அவர் யாருக்கு வேண்டுமானாலும் அந்த மோட்ச வாழ்வை கொடுக்க முடியும். நான் திருத்தந்தை அந்த உறவு கேட்கும் இதுல புரிதல் கொஞ்சம் இல்லாதனால் அவர் உறவு குறித்து பேசாமல் மோட்ச வாழ்வு குறித்து பேசுகிறார், சன்மானத்தின் அடிப்படையில் பேசுகிறார். ஆனால் அவர் என்ன எதிர்பார்க்கிறார் என்றால், கடவுள் இரக்கத்தின் அடிப்படையில் ஒருவருடைய பாவத்தை பார்க்காமல் நேரடியாக மோட்சம் தர முடியும் என்று நம்பி அதை சொல்கிறார். ஆனால் இரக்கம், பேர் இரக்கம், அது குறித்து இங்கே சொல்லிவிடுகிறேன். கடவுள் இறங்குகிறார் என்று கூட வாசகத்தில் என்ன சொல்கிறார்? அதை காணாமல் போன ஆடு குறித்து வரும்பொழுது, நான் வழி தவறியவர்களை தான், நெறி தவறியவர்களை தான் தேடி வருகிறேன் அப்படின்னு சொல்றார். அதுதான் யாருன்னா இந்த அறநெறி தவறியவர்கள், அறநெறி தவறியவர்களை தேடி வருகிறேன் அப்படின்னு சொல்றது எந்த அர்த்தம் சொல்றதுன்னா, நீங்கள் அறநெறி தவறி இருந்தாலும் என் இரக்கத்தினால் உங்களை நான் மீட்க முடியும் அப்படிங்கிறது அந்த காணாமல் போன ஆடு உவமையில் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதை தான் நம் திருத்தந்தையும் சொல்கிறார். ஆனால் இன்னும் கொஞ்சம் தெளிவாக புரிந்து கொள்ளும் பொழுது நாம் என்ன புரிந்து கொள்கிறோம் என்றால், கடவுள் இறங்குவார். யார் மீது இறங்குவார் என்றால் கேட்பவர்கள் மீதுதான் அவர் இறங்க முடியும். கேட்காதவர்களை கூப்பிட்டு அவர் முடிவெடுக்க முடியாது. அதனால கேளுங்கள் கொடுக்கப்படும் அப்படின்னு Mathew 7:7 சொல்லித்தரார். நம்ம வந்து உடனே பணம் காசு கேளுங்க கொடுத்துருவான்னு சொல்றது மாதிரி நம்ம நினைச்சுக்குவோம். அதெல்லாம் சின்ன விஷயம், ஜுஜுபின்னு சொல்றாங்க இல்லையா, அது மாதிரி சின்ன விஷயம் பணம் காசெல்லாம். அவருக்கு எது பெருசுனா உறவு. அதை விட பெருசு எதுனா அந்த உறவை கேட்பது. உறவு அவர் ஆஃபர் பண்ணிட்டார், கொடுத்துட்டார். இந்தா மனிதனை நான் தத்தெடுத்து என் சொந்த பிள்ளையாக்கிக் கொள்கிறேன் என்ற ஒரு முடிவை எடுத்து அந்த முடிவை தன் சிலுவையில் அறிவித்து விட்டார். ஆனால் மனிதன் அதை வேண்டாம் என்று சொல்கிறான். இந்த கேள்விதான் இந்த நபர் இவர்கள் கேட்கிறார்கள். ஒரே திருச்சபைதான், ஆனால் மற்ற சபை மக்கள் எப்படி ஆண்டவர் இயேசுவிடம் சிலுவை நற்செய்தியிடம் சேர்ப்பது அப்படின்னு கேட்கிறாங்க. இப்ப நான் சொல்லிட்டேன் பதிலுக்கு. மற்ற சபைகள் என்று ஒன்றில்லை, இரண்டே சபை தான் இருக்கிறது. ஒன்று மனிதனால் ஏற்படுத்தப்பட்ட சபை, அதற்குள் உட்பிரிவாக வருவதுதான் பிற சபைகள். அதற்குள், அதாவது இந்த மனிதனால் உருவாக்கப்பட்ட சபையில் முதல் பிரிவாக பிரிந்து வருவது எது என்றால் அருங்கொடை இயக்கம். அருங்கொடை இயக்கத்தை சேர்ந்தவர்களும் இதே நிலைப்பாட்டை தான் நடிக்கிறார்கள். எந்த நிலைப்பாட்டு என்றால் எனக்கு உறவு வேண்டாம் என்று சொல்லும் நிலைப்பாடு. அதாவது கிரைஸ்தலார் சொல்பவர்கள் எல்லாம் அதை தான் சொல்கிறார்கள். ஏன்னா உறவு வேண்டாம் என்று சொல்பவருடைய ஜெபம் தான் கிரைஸ்தலார் ஜெபம், வாழ்த்துக்கள் எல்லாம். அதான் 2 யோவான் 9-11 பார்த்தீர்கள் என்றால் வாழ்த்து யாருக்கு கூறலாம் யாருக்கு கூறக்கூடாது என்று சொல்லியிருக்கும். போய் படித்து பாருங்கள். வரம்பு மீறி போதிப்பவர்கள் யார் என்றால் கடவுளை தந்தையாக பார்க்காமல் அவரவர்கள் சொந்த விருப்பப்படி ஏதோ விளக்கம் கொடுத்து இருப்பவர்கள் தான் கடவுளை தந்தையாக பார்க்காமல் வரம்பு மீறி வேறு விளக்கங்களுக்கு போகிறவர்கள். அவர்களுக்கு வாழ்த்து கூறினால் அவர்களுடைய தீச்செயலில் நாமும் பங்கு பெறுகிறோம் என்று அவர்களிடத்தில் கூடியிருப்பதை நீங்கள் பார்க்கலாம். தீச்செயல் என்றால் என்ன? வேண்டாம், உறவு வேண்டாம் என்றே சொல்லக்கூடியது தீச்செயல். அந்த தீச்செயல் அதுல நாமும் பங்கு பெறுகிறோம். அதனாலதான் ரெண்டா பிரிஞ்சிருக்கு. உலகத்தில் உள்ள அனைவரும் மற்ற மதத்தை சேர்ந்தவர்களும் வேண்டாம்னு சொல்றாங்க, கத்தோலிக்க மதத்துக்குள்ளே இருக்கிறவர்களும் வேண்டாம் என்று சொல்கிறார்கள். ஆனால் அவர் மதத்தை பார்ப்பதில்லை, மதத்தின் அடிப்படையில் பார்ப்பதில்லை, உறவு கேட்பதன் அடிப்படையில் பார்க்கிறார். தன்னை நேசிப்பவர்கள் நேசிக்காதவர்கள் என்ற அடிப்படையில் பார்க்கிறார். ஆனால் எப்படி அவங்களை ஒண்ணு சேர்க்கிறது? இந்த உண்மையை அவர்களுக்கு புரிய வைத்து அவர்களையும் உறவு கேட்க வைத்தால் அவர்கள் சேருவார்கள். அவர்கள் உறவு கேட்காத அதாவது உறவு விரும்பாத நபராக இருந்தால் அவர்கள் கேட்க மாட்டார். அவர்களுக்கு வேற ஏதாவது விருப்பம்லாம் வரும். அதை தான் கொண்டு வந்து சாத்தான் கொடுப்பான் சிலுவையா. அதாவது என்னை விட தன் தாய் தந்தை பெற்றோர் என் தன் உயிரையுமே பெரிதாக கருதினால் என் பின்னே வர முடியாது என்று சொல்கிறார் அல்லவா? அந்த இடம் அதற்கு தான் வேறு விருப்பங்களை கொண்டு வந்து சாத்தான் வைப்பான். அதை காட்டி அதன் அடிப்படையில் உறவு வேண்டாம் என்று சொல்ல வைப்பான். தாய் தந்தை கட்டாயப்படுத்தி அருங்குடை இயக்கத்துக்கு அழைத்து செல்லலாம். அது மாதிரி பல விஷயங்களை கொண்டு வந்து வைக்கும் பொழுது அந்த தாய் தந்தையரை வெறுத்து வெளியேறினால், அதாவது வெளியேறினா நற்கருணையிடம் வந்தால் நான் அருங்கொடையில் சேர மாட்டேன், பிரைசலாட் சொல்ல மாட்டேன் என்று ஒருவர் சொல்வார் என்றால், அவர் தன் தாய் தந்தையை விட இயேசுவை நற்கருணை ஆண்டவரை பெரிதாக மதிக்கிறார்கள் என்று பொருள்படும். அந்த அளவுக்கு நாம் நேசிக்க வேண்டும். இந்த நேசத்தை அவர்களிடம் பரப்பினார் மற்ற சபைகளில் மட்டுமல்ல, மற்ற நம்பிக்கை உடையவர்கள் அனைவரிடமும் இந்த நம்பிக்கையை கொண்டு சேர்த்து இதை விரும்ப வைக்க வேண்டும். எதை விரும்ப வைக்க வேண்டும் என்றால், ரோமையர் 10ல அதுல 1ல வாசிச்சு பார்க்கும்போது 2வது வசனம் இது நாளை பார்ப்போம்.